reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தேசிய அளவில் நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டி 09க்கும் மேற்பட்ட பதக்கங்களை வென்ற காஞ்சி வீரர்கள். தமிழ்நாடு ரிங் ஃபைட் அசோசியேஷன் சார்பாக அரக்கோணத்தில் தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியானது மே மாதம் 7ஆம் தேதி துவங்கி 11ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெற்றது. இந்த போட்டியில் டெல்லி, ஹரியானா, சண்டிகர், அகமதாபாத் உள்ளிட்ட 16 மாநிலங்களில் இருந்து 300க்கும் மேற்பட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்றனர். தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தினர். இந்நிலையில் இந்த குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொள்ள காஞ்சிபுரத்தில் உள்ள NA boxing அசோசியேஷனில் இருந்து பயிற்சியாளர் நூர் முகமது தலைமையில் சுமார் 10 வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் cub junior, sub junior, youth, senior உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற அனைத்து போட்டிகளிலும் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர்கள் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று பதக்கங்களை வென்று காஞ்சிபுரத்திற்கு மட்டுமில்லாமல் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இதில் காஞ்சிபுரத்தை சார்ந்த வீரர்கள் 1 தங்கம், 4 வெள்ளி, 4 வெண்கலம் உள்ளிட்ட 9 பதக்கங்களை வென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்று திரும்பிய காஞ்சிபுரம் வீரர்களுக்கு NA boxing association சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சுரேஷ்குமார் மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கங்களை மற்றும் சான்றிதழ்களையும் வழங்கி சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர் கூறுகையில், மாணவர்கள் தொடர்ந்து விடாமுயற்சியுடன் பயிற்சி மேற்கொண்டதன் பயன்தான் இந்த வெற்றிக்கு காரணம். 300க்கும் மேற்பட்ட வீரர்கள் இடையில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த வீரர்கள் 10க்கும் மேற்பட்டோர் பதக்கங்களை வென்றது பெருமையாக உள்ளதாக பயிற்சியாளர் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
குறைஞ்சபட்சம் பார்த்தோன்னா ஒரு 17 வருஷமாக வந்து boxing கோச்சராக இருக்கிறேன். நிறைய வின் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் வந்து அரக்கோணத்தில் நடந்தது. காஞ்சிபுரத்தில் செலெக்ஷன் வச்சோம். செலெக்ஷன் வச்சு 10 பேரை வந்து நேஷ்னல் கூட்டின்னு போனோம். அங்கே வந்து 300க்கும் மேற்பட்டவங்க வந்தாங்க. 16 ஸ்டேட் வந்தது. அதில் நம்ம பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டு, 4 சில்வரு, 4 பிரான்ஸ் வாங்கினாங்க. இது கிடையாது இலக்கு. ஒலிம்பிக் போய் அங்கே வந்து வின் பண்ணி நம்ம நாட்டுக்காக ஒரு மெடல் வாங்குறது தான் எங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு. அதனால தான் நாங்கள் பாக்ஸரை வந்து நல்லா உருவாக்குறோம். இன்னும் நிறைய பயிற்சி கொடுத்து நிறைய பாக்ஸரை உருவாக்க போகிறோம். முகமது, நான் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தோன்னா ஒரு 17